அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய கலாம் குர்ஆன் ஷரீஃப்லே ஒரு சூறாவே இறக்கி வச்சுக்கிறான், அன்கபூத். அன்கபூத்னா என்ன? சிலந்தி. அந்த சிலந்தின்ற சூறால சிலந்தியை பற்றி ஒரு ஆயத்து வருது. வைன்ன அவ்ஹனல் புயூத்தில் பைத்துல் அன்கபூத். வீடுகளிலே ரொம்ப பலகீனமான வீடு எது? சிலந்தி வீடு அப்படின்னு. ஊதுனாவே பறந்துடும், நமக்கே தெரியும், ஊதுனாவே பறந்துடும். கண்ணியமானவர்களே, இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா இந்த ஆயத்தினுடைய விளக்கத்தில் சொல்கிறாங்க, யார் வந்து அல்லாஹ் அல்லாதவர்களோட தங்களுடைய கல்வை இணைப்பார்களோ, அவர்கள் மீது நம்பிக்கை வைப்பார்களோ, அவர்களிடத்தில் ஆதரவு வைப்பார்களோ, அவர்களிடத்தில் உதவி தேடுவார்களோ, அவர்களுடைய உதாரணம் என்னன்னு சொன்னால், யார் வந்து அன்கபூத்துடைய வீட்டில் போயிட்டு, அன்கபூத்னா சிலந்தி வீட்டில் போயிட்டு வெயில் மழை குளிருக்கு தஞ்சம் அடைகிற மாதிரி சிலந்தி வலையில் போய் உட்காந்துக்கிட்டு குளிர் போவாதுன்றா போகுமா? மழையிலேருந்து காப்பாற்ற முடியுமா? காற்றுக்கே பறந்துடும். காற்று நான் ஃபூன் ஊதுனா பறந்துடும். அல்லாஹுடைய சில நேரங்களில் மழையில் பெரும் பெரும் மாடி வீடுகளே அடிச்சுட்டு போயிடுது. பெரும் பெரும் வீடுகளிலே குளிரில் நடுங்குறோம். பெரும் பெரும் பிரம்மாண்டமான வீடுகளுக்குள்ளேயே வெயில் வருது. அப்படி இருக்கும்போது இந்த அன்கபூத் வீட்டுக்குள்ளே போயிட்டு நான் மழையிலேருந்து பாதுகாத்துருவேன், நான் வெயிலேருந்து பாதுகாத்துருவேன், நான் குளிர்லேருந்து நான் பாதுகா பாதுகாப்ப முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிற மாதிரில இருக்குது. எனவே உங்களுடைய கல்வை ம அல்லாஹ் அல்லாஹோடு இணைங்க, அல்லாஹ் அல்லாதவர்களோடு துண்டிச்சிடுங்க. எப்போ நீங்கள் அல்லாஹோடு சேர்ப்பீங்களோ அப்போது நீங்கள் உறுதியான கோட்டைக்குள்ளே இருக்கிற மாதிரி. ஏன்? ரப்பு தான் ஹாஃபிஸ், அவனுடைய பாதுகாப்பு தான் உயர்ந்த பாதுகாப்பு, அவனுடைய அடைக்கலம் தான் உயர்ந்த அடைக்கலம். அவனை விட்டுட்டு நீங்கள் அல்லாஹ் அல்லாதவர்களோட உங்களுடைய கல்வில தேவையும் ஆதரவையும் நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னாக்கா அன்கபூத் கதை தான், நீங்கள் அன்கபூத்தை நம்பி போன மாதிரி தான் என்பதாக இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா சொல்கிறாங்க. மிக கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை நம்முடைய உள்ளங்களை அல்லாஹோடு இணைப்பதற்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.